எதிர்பார்ப்பும் இல்லை என்கின்ற பொழுது ஒரு குருதட்சணை கண்டிப்பாக கேட்போம். அந்த குருதட்சணை என்னன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கவிபாரதி சொல்லிட்டு அப்படி ஒரு மூணு உத்தரவாதம் கொடுக்கணும். அந்த மூணு உத்தரவாதம் நல்லா கேட்டவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த குருதட்சணை தான் எங்களுக்கு வேணும். அடுத்த தலைமுறையை நாங்கள் சரியான பாதையில் கொண்டு போகணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நாம் அந்த குருதட்சணையை வாங்குறோங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி, அதுதான் எங்களுக்கு தலையாய குருதட்சணை. சும்மா ஏதோ வந்து போறங்கிறது அது வேறு. அந்த குருதட்சணை எதிர்பார்த்து தான் இந்த இயக்கம், இந்த கலைக்குழு போய்கிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு, இந்த குழந்தை அஸ்வந்த் கேட்டது போல இன்னும் பல பேருக்கு ஆசை இருக்கலாம். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே, நாற்பது கீழ் இருக்கிறவங்க எல்லாருமே, அதாவது இருதயம் நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே கற்றுக்கலாம். கொஞ்சம் ஏதாவது டவுட் இருந்தால் வேண்டாம். ஏன்னா இது வந்து அதிகப்படியான எனர்ஜியை வந்து நாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இதை கற்றுக்க முடியும். இங்கேயே வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். போகும் பொழுது நீங்கள் சேதுவோ பூபதி உங்ககிட்ட அதை பற்றின விவரத்தை கேட்டு தெரிஞ்சு இங்கேயே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிங்கன்னா இங்கே வந்து எங்களுடைய பயிற்சியாளர் வந்து கற்றுக் கொடுப்பார்கள். இது ஒரு பெரிய கம்பசூத்திரம் இல்லை. நம்ம ஆடிட்டு இருந்ததை சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி மேடை வடிவம் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். அதனால் தாராளமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்று அஸ்வந்த் டீம் சேர்த்து பார்க்கலாம். ஒரு இருபது பேர் சேர்த்து, இருபது பேர் போதுமா? ஒரு இருபது பேர் சேர்த்துங்க. தாராளமாக இங்கே வந்து இங்கேயே வந்து கற்றுக் கொடுத்து போயிடலாம். அம்மனுடைய வாசலே கற்றுக் கொடுத்து இங்கேயே ஒரு அரங்கேற்றம், இதே மாதிரி ஒரு அரங்கேற்றத்தை பண்ணி வச்சுட்டு போயிடலாம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம கவுந்தப்பாடி பக்கத்தில் பாண்டியமலம், குஞ்சரமடை பாண்டியமலைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அரங்கேற்றம் இருக்கு. இதே சலங்கையாட்டம் ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.